பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஒரு மதிப்பெண் வினாக்களில் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஐந்து வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இருபத்தி ஒன்று x square plus x plus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் ஆல்ஃபா பவர் ரெண்டாயிரத்தி இருபது ப்ளஸ் பீட்டா பவர் ரெண்டாயிரத்தி இருபதின் மதிப்பெண்ணு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாடு x square plus x plus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இந்த இருபடி சமன்பாடை நேரடியாக காரணிப்படுத்தி மூலங்கள் எழுத முடியுமானா இரண்டு எண்களை பெருக்கிறப்ப ஒன்று, கூட்டுறப்பையும் ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. எனவே சூத்திரத்தை பயன்படுத்தி இதை சுருக்கிக்கலாம். சூத்திரமானது x equal to minus b plus or minus root of b square minus four A C divided by இரண்டு ஏ. இருபடி சமன்பாட்டின் பொது வடிவமானது a x square plus b x plus c equal to பூஜ்ஜியம். ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்று, பியின் மதிப்பு எக்ஸின் கெழு ஒன்று, மாறிலி மதிப்பு சியும் ஒன்று தான். எனவே x equal to minus b minus ஒன்று plus or minus root of b square ஒன்று ஸ்கொயர் மைனஸ் நாலு ஏசி, ஏவும் ஒன்று சியும் ஒன்று பை டினாமினேட்டரில் மதிப்பு இரண்டு ஏ, இரண்டு பெருக்கல் ஒன்று. இங்கே சுருக்கலாம். மைனஸ் ஒன்று plus or minus root of ஒன்று வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்று மைனஸ் நாலு பெருக்கல் ஒன்று நாலு டிவைடட் பை இரண்டு. மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டை கழிச்சிட்டோம்னா ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் மூணு பை இரண்டு. ரூட்டில் நமக்கு மைனஸ் குறி இருந்தது அப்படின்னா ரூட்டை விட்டு வெளியில் எடுத்தோம்னா ஐன்னு கொடுத்துர்லாம். எனவே மைனஸ் ஒன்று plus or minus i root three. Root of minus ஒன்றுக்கு பதிலாக ஐன்னு கொடுக்குறோம். ஐ ரூட் த்ரீ பை இரண்டு. ஐ ரூட் த்ரீ பை இரண்டில் இரண்டு மூலங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று plus i root three by இரண்டு ஒன்று மற்றும் மைனஸ் ஒன்று minus i root three by இரண்டு. இந்த இரண்டு மூலங்களும் பார்த்துட்டோம்னா ஒன்றின் முப்படி மூலத்தின் இரண்டு மூலங்கள் ஆகும். ஒன்றின் முப்படி மூலத்தின் மூன்று மூலங்கள்னா ஒன்று ஒமேகா ஒமேகா ஸ்கொயர். அப்போ இந்த முதல் மதிப்பானது நமக்கு எதை குறிப்பிடும்னா ஒமேகாவை குறிப்பிடும். இரண்டாவது மதிப்பானது ஒமேகா ஸ்கொயரை குறிப்பிடும். எனவே இரண்டு மூலங்கள் ஆல்ஃபாவின் மதிப்பு ஒமேகா, பீட்டாவின் மதிப்பானது ஒமேகா ஸ்கொயருக்கு சமமாகும். இதுதான் இரண்டு மூலங்கள். கணக்கிட வேண்டிய மதிப்புன்னு பார்த்துட்டோம்னா ஆல்ஃபா பவர் ரெண்டாயிரத்தி இருபது ப்ளஸ் பீட்டா பவர் ரெண்டாயிரத்தி இருபதின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆல்ஃபாவின் மதிப்பு ஒமேகா பவர் ரெண்டாயிரத்தி இருபது ப்ளஸ் பீட்டாவின் மதிப்பு ஒமேகா ஸ்கொயர்னு கொடுக்குறோம். ஒமேகா ஸ்கொயர் பவர் ரெண்டாயிரத்தி இருபது. இந்த மதிப்புகளை சுருக்கலாம். ஒமேகா பவர் ரெண்டாயிரத்தி இருபது ப்ளஸ் அடுத்து ரெண்டு பெருக்கல் ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறப்ப பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. ஒன்றின் முப்படி மூலம் எனில் ஒன்று ப்ளஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயரின் மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு சமம். அப்போ ஒரு மதிப்பு வேணும், ஏதாவது இரண்டு மதிப்புகளின் கூடுதல் தெரிஞ்சதுன்னா மூன்றாவது மதிப்பு வலது பக்கம் கொண்டு போய் எழுதிக்கலாம். அதே சமயம் ஒன்றின் முப்படி மூலத்தில் ஒமேகா கியூபின் மதிப்பு ஒன்றுக்கு சமம். ஒமேகா கியூபு மட்டும் கிடையாது, மூன்றின் மடங்குகளின் மதிப்புகளும் ஒன்று தான் ஆகும். எனவே கொடுக்க இந்த ஒமேகா பவரில் இருக்கக்கூடிய எண்ணை மூன்றின் மடங்கு வர மாதிரி பிரித்து எழுதிக்கலாம். முதல் மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதை மூன்றின் மடங்குகளாக எழுதுகிறோம் அப்படின்னா மூணால் வகுக்கலாம். ஆறு மூணு பதினெட்டு மீதி ரெண்டு, ரெண்டை கீழே இறக்குறோம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று மீதி ஒன்று பூஜ்ஜியம், பத்தில் மும்மூணு ஒன்பது மீதி ஒன்று. எனவே இதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம் அப்படின்னா ஒமேகா பவர் மூணு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி மூணு ப்ளஸ் மீதி என்ன இருக்குது ஒன்று. அடுத்த ஒன்றில் ஒமேகா பவர் அடுத்ததாக இருக்கக்கூடிய மதிப்பு நாலாயிரத்தி நாற்பது, இதையும் வகுத்துக்கலாம். அதே மூணால் வகுக்கிறப்ப ஓர் மூணு மூணு மீதி ஒன்று, அடுத்தது பூஜ்ஜியம், பத்தில் மும்மூணு ஒன்பது மீதி ஒன்று, அடுத்த நம்பர் நாலு கீழே இறக்குறோம். நா மூணு பன்னெண்டு மீதி இரண்டு பூஜ்ஜியம், இருபதில் ஆறு மூணு பதினெட்டு மீதி இரண்டு. எனவே இதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலான்னா ஒமேகா பவர் ஒமேகா பவர் மூணு பெருக்கல் ஒன்று மூணு நாலு ஆறு ப்ளஸ் மீதி என்ன மதிப்பு கிடைக்குது ரெண்டு. இதை டிவைட் பண்ணி எழுதிட்டோம்னா அடுக்குகளை கூட்டலில் இருந்ததுன்னா அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். ஒமேகா பவர் மூணு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் ஒமேகா பவர் ஒன்று, ஒமேகா பவர் மூணு பெருக்கல் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பெருக்கல் ஒமேகா ஸ்கொயரு. மூன்றின் மடங்குகளாக வருவதன் மதிப்பு ஒன்று, இங்கே மீதி என்ன இருக்கும் ஒமேகா பவர் ஒன்றுனா மதிப்பு ஒமேகா. அடுத்ததில் இருக்கக்கூடிய மூன்றின் மடங்குங்கிறப்ப மதிப்பு ஒன்று இன்ட்டு ஒமேகா ஸ்கொயர்னு இருக்குது. ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான் omega plus omega square, omega plus omega square. Omega plus omega ஸ்கொயரின் மதிப்பு எதற்கு சமம் அப்படின்னா ஒன்றின் முப்படி மூல நிபந்தனையிலிருந்து மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துக்கலாம். எனவே ஆல்ஃபா பவர் ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் பீட்டா பவர் ரெண்டாயிரத்தி இருபதின் கூடுதல் மதிப்பானது மைனஸ் ஒன்றுக்கு சமம். மைனஸ் ஒன்று என்பது ஆப்ஷன் இரண்டில் இருக்குது. ஆப்ஷன் இரண்டு மைனஸ் ஒன்பது ஒன்று என்பது சரியான மதிப்பு. அடுத்து இருபத்தி ரெண்டாம் கணக்கு பார்க்கலாம். காஸ் பை பை மூணு plus i sine pi by மூணு ஹோல் பவர் மூணு பை நாலின் எல்லா நான்கு மதிப்புகளின் பெருக்குத்தொகை என்னான்னு கேட்டிருக்கு. ஸோ பெருக்குத்தொகை கணக்கிடுறோம். நான்கு மதிப்புகளின் கோணங்களின் பெருக்குத்தொகை கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது காஸ் பை பை மூணு plus i sine pi by மூணு பவர் மூணு பை நாலு நான்காம் படி மூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல அடுக்கில் இருக்கக்கூடிய மூணை உள்ளார கொண்டு வரலாம். காஸ் மூணு பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் மூணு பை பை மூணு ஒன்று பை நாலு. நான்காம் படி மூலத்தை மேலேயே பவர்லேயே வச்சுக்கிறோம். மூணு மூணு கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது cos pi plus i sine pi power ஒன்று பை நாலு.
ஒன்று பை நாலு உள்ளார கொண்டு வரதுக்கு முன்னாடி அடுத்த ஸ்டெப்பு துருவ வடிவத்தில் எழுதிட்டோம். அடுத்து டூ கே பையை கோணத்தோட கூட்டணும். டூ கே பையை கூட்டிட்டோம் அப்படின்னா cos two k pi plus pi plus i sine two k pi plus pi அடுக்கில் ஒன்று பை நாலு. இனி பவரை உள்ளார கொண்டு வரலாம். பவரை உள்ளார கொண்டு வரப்போ cos two k pi plus பையில் பையை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா டூ கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பை பை நாலு plus i sine two k plus ஒன்று பெருக்கல் பை பை நான்கு. கேயின் மதிப்பு உள்ளார கொண்டு வரோம். கேயின் மதிப்பு உள்ளார கொண்டு வரோங்கிறப்ப அதாவது கேக்கு மதிப்புகள் பிரதியிடுறோம். நான்காம் படி மூலம் எனும் பொழுது ஜீரோலேருந்து நான்கு மதிப்புகள் கொடுக்கணும். அப்போ ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நான்கு மதிப்புகளையும் கொடுத்து மதிப்புகள் என்னான்னு கணக்கிடலாம். நான்கு மூலங்கள் என்னான்னு கணக்கிடலாம். கே ஈக்குவல் டு ஜீரோ எனும் பொழுது மதிப்பானது கேக்கு ஜீரோன்னு கொடுத்துட்டோம்னா ஒன்று மட்டும்தான் இருக்கும். ஒன்று பெருக்கல் பையங்கிறப்ப பை தான். காஸ் பை பை நாலு plus i sine pi by நான்கு. அடுத்து கேக்கு ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. அப்போ காஸ் மூணு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் மூணு பை பை நாலு என்பது என்பது இரண்டு மூலங்கள். கேக்கு இரண்டுன்னு பிரதியிடுறப்ப மதிப்பானது காஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு அஞ்சு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் அஞ்சு பை பை நாலு. கே ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது காஸ் ஆஃப் ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் ஏழு பை பை நாலு. மதிப்புகளின் பெருக்குத்தொகை, நான்கு மதிப்புகளின் பெருக்குத்தொகை என்னான்னு கேட்டிருக்கு. பெருக்கு பெருக்குத்தொகை கணக்கிடலாம். பெருக்குத்தொகை மதிப்பானது நான்கு மதிப்புகளையும் பெருக்கிக்கலாம். காஸ் பை பை நாலு plus i sine pi by நாலு பெருக்கல் காஸ் மூணு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் மூணு பை பை நான்கு பெருக்கல் காஸ் ஆஃப் ஐந்து பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் ஐந்து பை பை நாலு பெருக்கல் காஸ் ஏழு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் ஏழு பை பை நான்கு. துருவ வடிவத்தில் கோ பெருக்கிறப்ப கோணங்களை என்ன செய்யலாம்னா கூட்டிக்கலாம். அப்போ கோணங்களை கூட்டும் பொழுது காஸ் பை பை நாலு ப்ளஸ் மூணு பை பை நாலு ப்ளஸ் ஐந்து பை பை நாலு ப்ளஸ் ஐ அடுத்த மதிப்பு ஏழு பை பை நாலு ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் இதே கோணங்கள் தான் பை பை நான்கு மூணு பை பை நான்கு ப்ளஸ் ஐந்து பை பை நான்கு ப்ளஸ் ஏழு பை பை நான்கு. கோணங்களை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, ஒன்பது ப்ளஸ் ஏழு எனும் பொழுது மதிப்பு பதினாறு பை பை நான்குன்னு கிடைக்கும். அதே போல் ப்ளஸ் ஐ சைன் பதினாறு பை பை நான்கு. ஒரு நாங்க நான்கு நன்னாங்கு பதினாறு, ஒரு நாங்க நான்கு நன்னாங்கு பதினாறு. மதிப்பானது காஸ் ஆஃப் நாலு pi plus i sine of நாலு பை.
Cos pi, cos three pi, cos ஐந்து பையின்னு ஒற்றைப்படையில் வர்றதுக்கு உண்டான மதிப்புகள் ஒன்று. இங்கே cos two pi, cos four pi, cos six பைங்கிறப்ப இரட்டைப்படையில் வர்றதுக்கு உண்டான மதிப்புகள் ப்ளஸ் ஒன்றுன்னு வரப்போ ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். Plus i sine pi, two pi, three pi அனைத்து மதிப்புகளுக்குமே மதிப்புகள் பூஜ்ஜியம் தான். அப்போ ஐ சைன் ஆஃப் ஜீரோ. ஒன்று ப்ளஸ் ஜீரோ எனும் பொழுது மதிப்பு ஒன்று. எனவே பெருக்குத்தொகை மதிப்பானது ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. ஒன்று என்பது ஆப்ஷன் மூணுல இருக்குது. ஆப்ஷன் மூன்று ஒன்று என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து இருபத்தி மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். ஒமேகா not equal to ஒன்று என்பது ஒன்றின் முப்படி மூலம் மற்றும் மாடல் டிட்டர்மினண்ட்டில் ஒன்று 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 மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா பவர் ஏழு ஈக்குவல் டு மூணு கே எனில் கேயின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஸோ கேவியின் மதிப்பு கணக்கிடுறேன்னா ஒன்றின் முப்படி மூலம் எனும் பொழுது நிபந்தனையானது ஒமேகா கியூப் ஈக்குவல் டு ஒன்று மற்றும் ஒன்று plus omega plus omega square equal to பூஜ்ஜியம் ஆகிய நிபந்தனைகள் உண்டு. அதே போல் ஒன்றின் முப்படி மூலத்தில் அமையக்கூடிய மூன்று மூலங்கள், ஒன்றின் முப்படி மூலத்தில் அமையக்கூடிய மூன்று மூலங்களானது ஒன்று கமா மைனஸ் ஒன்று plus i root three by இரண்டு, மைனஸ் ஒன்று minus i root three by இரண்டு. இது பார்த்துட்டோம்னா ஒன்று ஒமேகா ஒமேகா ஸ்கொயரின் மதிப்புகள் ஆகும். இதை வச்சு தான் இதற்குண்டான கேயின் மதிப்பு என்னன்னு கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிக்கோவையானது அணிக்கோவையில் ஒன்று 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 அடுத்து ஒன்று மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா பவர் ஏழு ஈக்குவல் டு மூணு கே என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது நிறையில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று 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 மைனஸை பொதுவாக வழியில் எடுத்துட்டோம்னா ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, அடுத்த ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா பவர் ஏழு ஈக்குவல் டு மூணு கே. முப்படி மூலத்தின் நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒமேகான்னு பிரதியிட்டுக்கலாம். எனவே அணிக்கோவை மதிப்பில் ஒன்று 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 மைனஸ் இதற்கு பதிலாக மைனஸ் ஒமேகான்னு பிரதியிடுறோம். ஒமேகா ஸ்கொயர் ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா பவர் ஏழு ஈக்குவல் டு மூணு கே. ஒன்று அணிக்கோவை மதிப்பு ஒன்று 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 minus into minus plus omega omega square ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா பவர் ஏழு ஈக்குவல் டு மூணு கே. அணிக்கோவை மதிப்புகள் கணக்கிடலாம். முதல் அலகுலையே படிச்சிருப்போம் அணிக்கோவையை எப்படி சுரு அணி அணிக்கோவை மதிப்பு எப்படி சுருக்கலாம் அப்படின்னு. முதல் நிறையை எடுத்துகிட்டு மதிப்பு கணக்கிடுறேன்னா முதல் மதிப்பு ஒன்றின் சிற்றணிக்கோவை, முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்புகள் எதை எதை பெருக்கலாம்னா omega omega square omega square omega power ஏழு என்பது இதன் சிற்றணிக்கோவையாகும். இரண்டாவது உறுப்புக்கு குறிய மாற்றுவோம் மைனஸ் ஒன்று பெருக்கல் அதனுடைய சிற்றணிக்கோவை முதல் நிறைய இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒன்று ஒமேகா பவர் ஏழு. அடுத்து இறுதியாக ப்ளஸ் ஒன்று அதனுடைய அணிக்கோவை மதிப்பு முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று ஒமேகா ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஈக்குவல் டு மூணு ஏழு. இதை சுருக்கலாம். ஒன்று ஒமேகா பெருக்கல் ஒமேகா பவர் ஏழு எனும் பொழுது மதிப்பு ஒமேகா பவர் எட்டு மைனஸ் ஒமேகா பவர் நாலு. அடுத்ததில் மைனஸ் ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான், ஒமேகா பவர் ஏழு minus omega square plus omega square minus omega. முப்படி மூலம் எனும் பொழுது ஒமேகா பவர் மூன்று மற்றும் மூன்றின் மடங்குகளுக்கு மதிப்பு ஒன்று. எனவே ஒமேகா பவர் எட்டு எப்படி பிரிக்கலாம்னா ஒமேகா பவர் ஆறு பெருக்கல் ஒமேகா பவர் ரெண்டு, ஒமேகா பவர் ஆறுக்கு ஒன்றுன்னு கொடுக்க போக மீதி வரக்கூடிய மதிப்பானது omega square minus omega power நாலு, ஒமேகா பவர் மூணுக்கு மதிப்பு ஒன்றுன்னு கொடுத்துட்டோம்னா மீதி ஒமேகா பவர் ஒன்று மட்டும் இருக்கும். எனவே ஒமேகா. அடுத்த ஒன்றில் ஒமேகா பவர் ஏழில் ஒமேகா பவர் ஆறு ஒன்றின் முப்படி மூலம், அப்போ ஆறு விட்டுட்டோம் அப்படின்னா மீதி ஒமேகா மட்டும் இருக்கும், மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். அடுத்த ஒன்றில் ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் ஒமேகாங்கிறது அப்படியே தான் இருக்குது, ஈக்குவல் டு மூணு கே. இதை சுருக்கலாம். Omega square minus bracket remove பண்ணிடலாம். Omega minus into plus minus omega minus into minus plus omega square plus omega square minus omega equal to மூணு கே. இப்போ இந்த இடத்துல minus omega plus omega square plus omega square plus omega ஸ்கொயருங்கிறப்ப மூணு ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் மூணு ஒமேகா ஈக்குவல் டு மூணு கே. மூணை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா omega square minus omega equal to மூணு கே. மூணு மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா omega square minus omega equal to K அப்படின்னு மதிப்புகள் கிடைக்கும். ஆரம்பத்திலேயே ஒமேகா மற்றும் ஒமேகா ஸ்கொயர் ஒன்றின் முப்படி மூலம் எனும் பொழுது அதனுடைய மதிப்புகள் நாம் எழுதியிருந்தோம், அதை பிரதியிட்டுக்கலாம். ஒமேகா ஸ்கொயரின் மதிப்பானது எதற்கு சமம்னா மைனஸ் ஒன்று minus i root three by இரண்டு மைனஸ் ஆஃப் ஒமேகாவின் மதிப்பானது மைனஸ் ஒன்று plus i root three by இரண்டு ஈக்குவல் டு கே. இங்கே சுருக்கலாம். மைனஸ் ஒன்று பை ரெண்டு டினாமினேட்டர் மதிப்பை மெய் மற்றும் கற்பனை பகுதிகளுக்கு தனித்தனியாக பிரிக்கிறப்ப மைனஸ் ஒன்று பை இரண்டு மைனஸ் ஐ ரூட் மூணு பை இரண்டு. அடுத்தது மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு minus into plus minus i root three by இரண்டு ஈக்குவல் டு கே. மைனஸ் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. Minus i root three by இரண்டு minus i root three by இரண்டு இரண்டையும் கூட்டும் பொழுது மைனஸ் இரண்டு ஐ ரூட் த்ரீ பை இரண்டுன்னு வரும், ஈக்குவல் டு கே. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா minus i root three equal to கேன்னு வரும். எனவே கேயின் மதிப்பானது minus i root three. Minus i root three அப்படிங்கிறது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் நான்கு மைனஸ் ரூட் த்ரீ I என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து இருபத்தி நான்காம் கணக்கு. ஒன்று plus root three i by ஒன்று minus root three i whole power டென்னின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. செவ்வக வடிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை துருவ வடிவத்துக்கு மாற்றி அதனுடைய மதிப்பு என்னன்னு கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது ஒன்று plus root three i by ஒன்று minus root three i power பத்து.
செவ்வக வடிவத்தில் உள்ளதை துருவ வடிவத்துக்கு மாற்றல ஒன்று ப்ளஸ் ரூட் த்ரீ I. துருவ வடிவங்கிறப்ப r into cos theta plus i sine டீட்டாவிற்கு சமப்படுத்திக்கலாம். ஆரின் மதிப்பு கணக்கிடுவதற்கு ஆர் என்பது மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதியை வர்க்கப்படுத்துகிற ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் மூணு ஸ்கொயர். ஒன்றை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்று, ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப மூணு, ரூட் நாலு எனும் பொழுது மதிப்பு இரண்டு. ரூட் நாலு எனும் பொழுது மதிப்பு இரண்டு. ஆர் ஈக்குவல் டு மதிப்பானது இரண்டிற்கு சமம். கோணம் ஆல்ஃபா முதல்ல கணக்கிடுறோம். டேன் இன்வர்ஸ் ஆஃப் நிபந்தனையானது modulus of y by x. Tan inverse of modulus of y என்பது கற்பனை பகுதி, ஒய்யின் மதிப்பானது ரூட் மூணு பை கற்பனை பகுதியானது ஒன்று equal to tan inverse of root மூணு. Alpha equal to tan inverse of root மூணு. டேனோட எந்த டிகிரியின் மதிப்பு ரூட் மூணுன்னா அறுபது டிகிரி. அறுபது டிகிரியின் ரேடியன் மதிப்பானது பை பை மூன்று. இந்த இடத்துல எக்ஸ் மற்றும் ஒய் எக்ஸ் மற்றும் ஒய் இரண்டுமே ப்ளஸ் குறியிலேயே இருக்குது. ரெண்டுமே ப்ளஸ் குறியில் இருந்தது அப்படின்னா முதல் கால் பகுதியில் அமையும். முதல் கால் பகுதினா கோணத்திற்கான நிபந்தனை theta equal to alpha. Theta equal to alpha. ஆல்ஃபாவின் மதிப்பானது பை பை மூன்று. அப்போ டீட்டா ஈக்குவல் டு மதிப்பு பை பை மூன்று. துருவ வடிவத்தில் மதிப்பு எழுதுகிறப்ப ஒன்று ப்ளஸ் ரூட் த்ரீ I என்பதில் ஆரின் மதிப்பு இரண்டு, கோண மதிப்பு cos pi by three plus i sine pi by three. இதே போல் டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று மைனஸ் ரூட் த்ரீ ஐன்னு இருக்குது. டினாமினேட்டர் மதிப்பில் மைனஸ் ரூட் த்ரீ ஐன்னு இருக்கிறதுனால கோண மதிப்பு நமக்கு என்னவாகும்னா மைனஸில் வந்துடும். எனவே டூ காஸ் இதே கோணம் தான், ஆனால் மைனஸ் குறியில் வரும். எதை வச்சு மைனஸ் குறின்னு சொல்கிறோம்னா எக்ஸின் மதிப்பு ப்ளஸ்லையும் ஒய்யின் மதிப்பு மைனஸ்லையும் இருக்குது. எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய் மைனஸ்னா நான்காம் கால் பகுதி. நான்காம் கால் பகுதியில் டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை மைனஸ் ஆல்ஃபா. அப்போ ஆல்ஃபா டீட்டாவின் மதிப்பு மைனஸ் ஆல்ஃபாங்கிறப்ப மைனஸ் பை பை மூன்று plus i sine minus pi by மூன்று. நிபந்தனையானது எக்ஸ் மற்றும் ஒய் ப்ளஸ் கமா மைனஸு நான்காம் கால் பகுதி டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை மைனஸ் ஆல்ஃபா. இதை வச்சு இங்கே எழுதிடலாம். ஸோ அப்போ இந்த மதிப்புகளை இதில் பிரதியிடலாம். செவ்வக வடிவத்தில் இருக்கக்கூடியதை துருவ வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறோம். ஒன்று plus root three i by ஒன்று minus root three i whole power பத்துன்னு இருக்குது. ரெண்டு பவர் ரெண்டு பெருக்கல் காஸ் பை பை மூணு plus i sine pi by மூணு ஹோல் பவர் பத்து. நியூமரேட்டருக்கு தனியாக டினாமினேட்டருக்கு தனியாக பவரை வேணால் ரைஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு cos of minus pi by மூணு plus i sine of minus pi by மூணு ஹோல் பவர் பத்து. அடுக்க உள்ளார கொண்டு வரங்கிறப்ப ரெண்டு பவர் பத்து காஸ் பத்து பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் பத்து பை பை மூன்று. டினாமினேட்டர் மதிப்பை பொறுத்தவரை ரெண்டு பவர் பத்து காஸ் ஆஃப் மைனஸ் பத்து பை பை மூன்று plus i sine of minus பத்து பை பை மூன்று. ரெண்டு பவர் பத்து ரெண்டு பவர் பத்து கேன்சல் ஆகிடும். இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா காசு பத்து பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் பத்து பை பை மூணு. டினாமினேட்டர் மதிப்பு cos of minus pi plus i sine. பின்னத்தில் இருக்கக்கூடியதை நியூமரேட்டர் கொண்டு போகிறோம் அப்படின்னா கோணத்தின் குறிகள் மாறுபடும். அப்போ காஸ் பத்து பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் பத்து பை பை மூணு. டினாமினேட்டர் மதிப்பு நியூமரேட்டருக்கு போகிறப்ப கோணத்தின் குறிகள் மாறுச்சுன்னா ப்ளஸ் பத்து பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் பத்து பை பை மூன்று. இரண்டையும் பெருக்கிறோம் அப்படின்னா, இரண்டு துருவ வடிவத்தில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணை பெருக்கிறோம் அப்படின்னா அதனுடைய கோண மதிப்புகளை கூட்டிக்கலாம். எனவே காசு பத்து பை பை மூணு ப்ளஸ் பத்து பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் பத்து பை பை மூணு ப்ளஸ் ஐ பத்து பை பை மூன்று. இரண்டையும் கூட்டிட்டா மதிப்பானது டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால இருபது பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் இருபது பை பை மூன்று. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபது பை பை மூணில் இதை முந்நூற்றி அறுபதின் மடங்குகளாக பிரிக்கிறோம் அப்படின்னா மதிப்பு இருபதை மூணால் வகுத்துட்டோம் அப்படின்னா ஆறு மூணு பதினெட்டு, மீதி இரண்டு. எனவே காஸ் ஆஃப் ஆறு பை மீதி இருக்கக்கூடிய மதிப்பு இரண்டு, ரெண்டு பை பை மூன்று. குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னாலும் ஆறு பெருக்கல் மூணு பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபதுன்னு ஆகிடும். இதே போல் ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் ஆறு பை ப்ளஸ் ரெண்டு பை பை மூன்று. முந்நூற்றி அறுபது மற்றும் முந்நூற்றி அறுபதின் மடங்கு ஆறு பைங்கிறது முந்நூற்றி அறுபதின் மடங்கு, மூணு முறை முந்நூற்றி அறுபது அமையும். முந்நூற்றி அறுபது ப்ளஸ் டீட்டா என்பது நமக்கு எந்த கால் பகுதியில் அமையும்னா முதல் கால் பகுதியில். முதல் கால் பகுதிங்கிறப்ப காசு சைனு ரெண்டுமே நமக்கு ப்ளஸ் குறியில் தான் அமையும். எனவே காஸ் டூ பை பை மூணு plus i sine two pi by மூணுன்னு எழுதிக்கலாம். இதை எப்படி சுருக்கமாக எழுதலாம்னா சிஸ் டூ பை பை மூன்றுன்னு எழுதலாம். ஆப்ஷன் ஒன்று சிஸ் டூ பை பை மூன்று என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து இருபத்தி ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். Omega equal to cis two pi by three எனில் இசட் ப்ளஸ் ஒன்று அணிக்கோவையில் இசட் ப்ளஸ் ஒன்று omega omega square omega z plus omega square ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒன்று z plus omega equal to பூஜ்ஜியம் என்ற சமன்பாட்டின் வெவ்வேறான மூலங்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. Omega equal to cis two pi by மூணுன்னு கொடுத்துருக்கு. அதாவது ஒமேகா என்பது காஸ் டூ பை பை மூணு plus i sine two pi by மூணு. துருவ வடிவத்தில் இருக்கக்கூடிய இதற்கு மதிப்பெண்ணான்னு கணக்கிடலாம். டூ பை பை மூணு அப்படிங்கிறது நூற்றி இருபது டிகிரி. இதை எப்படி மாற்றி எழுதலாம்னா பை மைனஸ் பை பை மூன்றுன்னு எழுதலாம். அதே போல் plus i sine of pi minus pi by மூணு எனும் பொழுது மூணு பை மைனஸ் பை எனும் பொழுது ரெண்டு பை பை மூணு. காஸ் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா என்பது மைனஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம் மைனஸ் காசு பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா இரண்டாம் கால் பகுதி சைனுக்கு மைனஸ் குறி தான் ப்ள ப்ளஸ் குறி தான் வரும். எனவே சைன் பை பை மூணுன்னு எழுதிக்கலாம். அறுபது டிகிரி பை பை த்ரீ என்பது காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை இரண்டு. அப்போ மைனஸ் ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துடலாம். Plus i sine pi by த்ரீயின் மதிப்பானது ரூட் த்ரீ பை இரண்டு. எனவே ஒமேகாவின் மதிப்பு மைனஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஐ ரூட் மூணு பை இரண்டு. ஒமேகா ஸ்கொயர் அப்படிங்கிறது அணிக்கோவையில் இருக்குது. ஒமேகா ஸ்கொயரின் மதிப்பும் கணக்கிடலாம். ஒமேகாவின் மதிப்பானது காஸ் டூ பை பை மூணு plus i sine two pi by மூணு. இதை வர்க்கப்படுத்துகிறோம். ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு அடுக்க உள்ளார கொண்டு வரப்போ காஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு பை பை மூணு ப்ளஸ் ஐ சைன் நாலு பை பை மூணு. இந்த நாலு பை பை மூணுங்கிறத எப்படி பிரிச்சுக்கலாம்னா பை ப்ளஸ் பை பை மூணுன்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா மூணு பை ப்ளஸ் பைங்கிறப்ப நாலு பைன்னு ஆகிடும். Plus i sine of pi plus pi by மூன்று. காஸ் ஆஃப் நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா மூன்றாம் கால் பகுதி. மூன்றாம் கால் பகுதியில் காஸ் மற்றும் சைன் இரண்டுக்குமே எதிர்குறிகள் தான். எனவே minus cos pi by three minus i sine pi by த்ரீன்னு கொடுக்கலாம். காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை இரண்டு, சைன் அறுபது டிகிரியின் மதிப்பானது ரூட் த்ரீ பை இரண்டு. இது ஒமேகா ஸ்கொயரின் மதிப்பு. அப்போ இந்த இரண்டுமே பார்த்துட்டோம் அப்படின்னா எதற்காக இந்த மதிப்பு கணக்கிடுறேன்னா இந்த கிடைச்சிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது ஒன்றின் முப்படி மூல மதிப்புகளாக அமையுது. ஒன்றின் முப்படி மூல மதிப்புகளாகும். ஒன்றின் முப்படி மூல மதிப்புகள் எது? ஒமேகாவும் ஒமேகா ஸ்கொயரும். ஒன்றின் முப்படி மூல மதிப்புகளாக அமைஞ்சதுன்னா ஒமேகா கியூப் ஈக்குவல் டு ஒன்றுன்னும் ஒன்று plus omega plus omega square equal to பூஜ்ஜியம்னு எடுத்துக்கலாம். இதை வச்சு அணிக்கோவை மதிப்பை சுருக்க அணியக்கோவையை சுருக்கலாம். இசட் ப்ளஸ் ஒன்று omega omega square omega Z plus omega square ஒன்று ஒமேகா ஸ்கொயர் ஒன்று Z plus omega equal to பூஜ்ஜியம். இதை சுருக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யலான்னா முதல் நிறையோட இரண்டு மற்றும் மூன்றாம் நிறைகளை கூட்டலாம். R one gives R one plus R two plus R three. முதல் நிறையோட மற்ற இரு நிறைகளையும் கூட்டுறப்ப மதிப்பானது இசட் ப்ளஸ் ஒன்று plus omega plus omega square Z plus omega plus omega square plus ஒன்று இசட் ப்ளஸ் ஒன்று plus omega plus omega square. மற்ற இரண்டு நிறைகள் அப்படியே தான் வரும். இசட் ப்ளஸ் இசட் ஸ்கொயர் ஒன்று, ஒமேகா ஸ்கொயர் ஒன்று, இசட் ப்ளஸ் ஒமேகா.
equal to பூஜ்ஜியம். முதல் நிறையில் பார்த்துட்டோம்னா ஒன்று ப்ளஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயரின் மதிப்புகள் மூன்று மதிப்புகள்லையுமே பூஜ்ஜியம்னு கொடுத்துடலாம். அப்போ மீதி இருக்கக்கூடியது இசட்டு இசட்டு இசட்டு. மற்ற இரண்டு நிறைகள் omega Z plus omega square ஒன்று, ஒமேகா ஸ்கொயர் ஒன்று, Z plus omega equal to பூஜ்ஜியம். இதில் என்ன கணக்கிடலாம்னா இசட் ஒன் முதல் நிறையோட முதல் நிரலோட இரண்டு மற்றும் மூன்றாவது நிரல்களை கழிச்சுக்கலாம். C one minus C two. அடுத்து சி டூவில் பார்த்துட்டோம் இரண்டாவது நிரலோட C two minus C three கணக்கிடலாம். அணிக்கோவையில் இசட் மைனஸ் இசட் பூஜ்ஜியம் ஆகிடும். Omega minus Z minus omega ஸ்கொயர்னு வரும். அடுத்ததில் பார்த்துட்டோம்னா மதிப்பானது ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இங்கே இசட் மைனஸ் இசட் பூஜ்ஜியம், Z plus omega square minus ஒன்று, ஒன்று மைனஸ் இசட்டு மைனஸ் ஒமேகா. மூன்றாவது நிறை அப்படியே தான் வரும், மூன்றாவது நிரல் அப்படியே தான் வரும். இசட்டு ஒன்று, Z plus omega equal to பூஜ்ஜியம். மதிப்புகள் கணக்கிடுறப்ப முதல் இரண்டு மதிப்புகளோட அணிக்கோவை மதிப்புகளை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் பூஜ்ஜியம் ஆயிடும். எனவே மூன்றாவது மதிப்பு இசட்டுக்கு மட்டும் அணிக்கோவையை பெருக்கிக்கிட்டால் போதும். இசட்டின் அணிக்கோவை மதிப்புங்கிறப்ப இசட் இருக்கக்கூடிய முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மற்ற மதிப்புகள் எதை எதை பெருக்கிக்கலாம்னா omega minus Z minus omega square பெருக்கல் ஒன்று மைனஸ் இசட் மைனஸ் ஒமேகா. இடையில மைனஸ் குறி கொடுப்போம். ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பெருக்கல் Z plus omega square minus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இதை பெருக்கி மதிப்புகள் கணக்கிடலாம். வெளியில் இசட் இருக்குது, ப்ராக்கெட்டில் ஒன்று பெருக்கல் ஒமேகா ஒமேகா. முதல்ல ஒமேகாவை எடுத்துக்கிட்டு பெருக்கிக்கலாம். ஒமேகாவால் பெருக்கிறப்ப omega minus Z omega minus omega square. அடுத்து மைனஸ் இசட்டால் இரண்டாவது ப்ராக்கெட்டின் உறுப்புகளை பெருக்கிறப்ப minus Z minus into minus plus Z square minus into minus plus Z omega. Minus omega ஸ்கொயரால் பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஒன்று பெருக்கல் omega square omega square minus into minus plus Z omega square minus into minus plus omega power மூணுன்னு வரும். ஒரு ப்ராக்கெட் இடையில மைனஸ் குறி. அடுத்த மதிப்புகளில் பார்க்குறப்ப ஒமேகா ஸ்கொயர் மைனஸால் இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப முதல்ல ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிறோம். ஒமேகா ஸ்கொயர் பெருக்கல் இசட்டுங்கிறப்ப Z omega square plus omega power four minus omega square. அடுத்து மைனஸ் ஒன்னால் பெருக்கிறோம், minus Z minus omega square minus into minus plus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இசட் பெருக்கல் ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்புகள் omega minus Z omega minus omega square minus Z plus Z square plus Z omega minus omega square plus Z omega square. Omega கியூபின் மதிப்பானது ஒன்றுன்னு கொடுத்துடலாம். இரண்டாவது ஒன்றில் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். Minus Z omega square omega power நாலில் ஒமேகா பவர் மூணுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டோம்னா மீதி இருக்கக்கூடியது ஒமேகா தான். அப்போ மைனஸால் பெருக்கிட்டோம்னா minus omega minus into minus plus omega square.
Plus z minus into minus plus omega square minus into plus minus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். கேன்சல் ஆகக்கூடியதை கேன்சல் பண்ணிடலாம். Minus z omega plus z omega cancel. மற்ற மதிப்புகளில் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகுது. Plus omega square minus omega square cancel. Minus omega square plus omega square. அடுத்ததில் மைனஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா பூஜ்ஜியம் ஆகிடும். மைனஸ் இசட்டு ப்ளஸ் இசட்டு பூஜ்ஜியம் ஆகிடும். Minus z square z omega square plus z omega ஸ்கொயரும் பூஜ்ஜியம் ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்புன்னு பார்க்குறப்ப வெளியில் இசட் இருக்குது, ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒரே ஒரு மதிப்பு இசட் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது. இரண்டையும் பெருக்கிறப்ப இசட் பவர் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இசட் பவர் மூணுனா இசட்டுக்கு மூன்று தீர்வுகள் உண்டு. அந்த மூன்று தீர்வுகளுமே நமக்கு என்ன தீர்வுன்னு தான் பூஜ்ஜியங்கிற ஒரே ஒரு தீர்வாக தான் இருக்கும். எனவே சமன்பாட்டின் வெவ்வேறான மூலங்களின் எண்ணிக்கைனா மூன்று தீர்வுகள் இருக்குது, ஆனால் மூன்றுமே ஒரே தீர்வாக தான் இருக்குது. எனவே மூலங்களின் எண்ணிக்கை ஒன்றே ஒன்று தான், பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. ஆப்ஷன் ஒன்று ஒன்று என்பது சரியான மதிப்பு ஆகும். Thank you.